முருகன் விவசாய சேவை மையம் சார்பாக தமிழ்ச்செல்வன். என்னோடய தொலைபேசி எண் 9500401528. இப்போ இந்த பதிவு எதுக்காக இப்போ நான் போடுறேன் அப்படின்னா, நான் போடுற விவசாயத்திலாம் வரப்பு உயர நீர் உயரும் அப்படின்ற வார்த்தை ப்ளஸ் நான் காய்ச்சலும் பாய்ச்சலும் அதெல்லாம் சொல்கிறப்போ ஒருத்தர் வந்து வரப்பு உயர நீர் உயரும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு இடத்த உதாரணம் காட்டி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு உதாரணம்ங்கிறது வேறு எங்கேயும் இல்லை, என்னோடய தோட்டம் தான். நான் என் உதாரணத்தவே காட்டுறேன். இப்போ என் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தீங்கன்னாலும் வரப்பு இருக்கும். வரப்பு இல்லாமல் தோட்டமே இருக்காது. அதாவது ஒவ்வொரு ஏக்கருக்கு டு முக்கால் ஏக்கர் கனெக்ட் பண்ணி வரப்பு போட்டிருப்பேன். அந்த வரப்போட நோக்கம் என்ன அப்படின்றத பற்றி தான் இப்போ இந்த பதிவு, சரிங்களா? வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயரும் அப்படின்ற நம்ம அவை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, வரப்பு உயர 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 மண்ணோட நம்ம நிலத்தடி நீர் மட்டும் உயரும். நிலத்தடி நீர் மட்டம் உயர உயர நம்ம விவசாயம் செழிக்கும். விவசாயம் செழிக்கிறப்ப அந்த நாடே செழிக்கும் அப்படிங்கிறதான் அதோட அர்த்தம். ஸோ நம்ம வரப்பு உயர்த்தினாலே விவசாயத்துக்கு தேவையான தாவரங்களுக்கு தேவையான சூழல் உருவாயிரும். அதுக்கு உதாரணமாக சொல்லணும்னா, உங்களுக்கு எளிமையாக சொல்லணும்னா, நீங்கள் வரப்பு உயர்த்துனீங்கனாலே எவ்வளோ பெரிய மழை பெஞ்சாலும் மண் அரிமானம் தடுக்கும். மண் அரிமானம் தடுத்தாலே மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வெளியேறது குறையும். நம்ம மூட்டை மூட்டையாக கொட்டி உரத்தை போடுறோம். அந்த உரம் போட்டு மண்ணை மேலும் மேலும் மலட்டுத்தன்மை ஆக்கிட்டு இருக்கிறோம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம மண்ணில் இயற்கையாக இருக்கக்கூடிய நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து வெளியேறும். ஸோ அந்த நுண்ணூட்ட சத்துக்கள் வெளியேற்றத்தை தடுக்கணும் அப்படின்னால மண் அரிமானத்தை தடுக்கணும். மண் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அரிச்சிட்டு போகிறதே நம்ம வரப்பில்லாத ஒரு காரணம். இப்போ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா நம்ம மேலே இருக்க தோட்டம், சரிங்களா? அந்த மேலே இருந்து மழை பெஞ்சா அடித்தா தண்ணி கீழே இந்த லாஸ்ட்டுக்கு வரும். அப்போ இவ்வளோ மண் அடிச்சிட்டு வந்தால் அப்போ அந்த தோட்டம் மேல் மண் கீழ் மண் வர்றப்ப அந்த மேல் மண்ணில் என்ன சத்து இருக்க போகுது? இதே நம்ம காடாக இருக்க நம்ம மண்ணோடது நம்ம காட்டுக்குள்ளேயே இருக்கும். இதே மேலேருந்து கீழே அடிச்சுட்டு அடுத்த காட்டுக்கு போகும், அடுத்த காட்டுலேருந்து அதுக்கடுத்த காட்டு போகும். அப்போ அங்கே வெள்ளமும் பெருக்கெடுக்குது. அப்போ வெள்ளம் உருவாகிறதுக்கான காரணம் வரப்பில்லைங்கிறது ஒரு ரீசன் தான். அப்போ நம்ம தோட்டத்து மண்ணில் பெய்கிற மழையை நம்ம மண்ணே எடுத்துக்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் பண்ணிக்கிட்டோம்னா மழையோட சேமிப்பு திட்டம் நம்ம என்னதான் பண்ணை குட்டை அமைச்சு நம்ம அந்த நிலத்தில் தண்ணி சேமிக்கிறத விட, சரிங்களா, ஒவ்வொரு மண்ணில் பெய்கிற மழையும் அந்தந்த மண்ணில் அப்படியே இறங்குச்சுன்னா அதை விட நீர் சேமிப்புங்கிறது வேறு எதுவுமே கிடையாது. ஸோ அதுதான் வரப்புயர நீர் உயரும், நீர் உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயரும்.
சரிங்களா? இது வந்து அந்த காலத்தில் வயக்காட்டுக்காகவே உருவாக்கப்பட்டது வரப்புயரணும், வரப்புக்குள்ளே வெள்ளாமை செய்யணுங்கிறது. இன்றைக்கி நாளடைவில் வயக்காடுகள் குறைஞ்சி எல்லாமே வெள்ளாமை காடுகளாக மாறிடுச்சு. அப்போ அந்த வெள்ளாமை காடுக்கு உண்டான சூழ்நிலைகள் இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ இந்த காட்டை பார்த்தீங்கன்னா நம்ம காடு நான்லாம் குறைஞ்சது 7 நாளைக்கு மேலே தான் தண்ணி பார்ப்பேன். இப்போ இந்த காட்டில் தண்ணி பாய்ச்சிக்கிறேன்னா அடுத்து 7லேருந்து 10 நாளைக்கு அப்புறம் தான் தண்ணி பார்ப்பேன். அப்போ அது வரைக்கும் இந்த தாவரத்துக்கு தேவையான நீர் பசையை வந்து மண்ணை விட்டு ஆவியாகாமல் சேமித்து வைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த வரப்பு. ஒன்றும் இல்லை, ஒரு ஃப்ளாட்டான இடத்துல தண்ணி ஊற்றி பாருங்கள், ஒரு குழியை பறித்து தண்ணி ஊற்றி பாருங்கள், எது சீக்கிரம் ஆவியாகுதுன்னு பாருங்கள், எந்த நீர் சீக்கிரம் காஞ்சு போகுதுன்னு பாருங்கள். அப்போ நம்ம ஃப்ளாட்டான இடத்துல இருக்கிற இது வெயில் பட்டோன்னே உடனே காஞ்சிரும், குழிக்குள்ளே இருக்கிறது மெதுவாக தான் காயும். ஸோ வரப்பை அமைச்சு அந்த குழிக்குள்ளே நம்ம வெள்ளாமை செய்கிறப்ப குழியில் இருக்கிற நீர் பசை வந்து என்றைக்கு சீக்கிரம் அத்து போகாது. நீர் காயறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். நம்ம நீரை பாய்க்கிறதுக்கு உண்டான காலங்கள் தள்ளி கொடுக்கும். தேவையில்லாமல் தண்ணீர் எடுத்து பாய்ச்சணுங்கிற அவசியம் இல்லை. நிலத்தடி நீர் மட்டத்தை நம்ம உறிஞ்சி எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ வரப்பு உயரம் நீர் உயருங்கிற கான்செப்டை கொஞ்சம் எல்லோரும் மனசில் வச்சுக்கோங்க. எல்லோரும் எந்த அளவுக்கு வரப்பை போடுறீங்களோ தோட்டத்தில் அந்த அளவுக்கு நம்ம நீர் தேவையை வந்து நம்மளே பூர்த்தி செஞ்சுக்கலாம். தேவையில்லாமல் நீரை உறிஞ்சி இறைக்கிறத குறைச்சிக்கலாம். இந்த வரப்புயர நீர் உயரும் கான்செப்ட்டு மண் கண்டத்துக்கு தகுந்த மாதிரி அந்த மண்ணோட நீர் சேமிப்பு திறன் கூடும். சரிங்களா? சரள மண்ணுக்கு ஒரு மாதிரி வரும், செம்மண் கண்டத்துக்கு ஒரு மாதிரி வரும், களிமண் கண்டத்துக்கு ஒரு மாதிரி வரும். ஸோ நம்ம மண் கண்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வரப்பு வந்து அமைச்சு அந்த வரப்பு அமைப்பதன் மூலிமா நம்ம மண்ணோட அரிமானத்தை குறைச்சிக்கலாம், மண்ணோட சத்துக்கள் வெளியேறதை குறைச்சிக்கலாம், நம்ம மண்ணில் இருக்கிற சத்தை இங்கேயே தக்க வச்சுக்கலாம், மழைநீர் சேமிப்பை உருவாக்கிக்கலாம். சரிங்களா? வரப்புயரம் நீர் உயருங்கிற விஷயத்தை எல்லோரும் மனசில் வச்சுக்கிட்டு விவசாயம் செய்யணும், விவசாயம் செழிக்கணும், இயற்கை விவசாயம் செய்யணும் அப்படிங்கிறத சொல்லி நான் அந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.